கோழி இன்னதான் நிற்கிது, பிடிச்சி ஆக்குனா ஆகலாம். நாளைக்கு வேண்டாம், அப்புறம் இன்னைக்கு ஆக்கிட்டு போட்டு. மக்களை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்திலேயே அதிகமான வெயில் வந்து பார்த்தீங்கன்னா பவானியில் தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கோனார்பட்டி இந்த சைடெல்லாம் அதிகமாக வெயில், வெளியே இறங்க முடியாது. நான் வந்துட்டேன். காலையிலே வந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்திருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போவும் திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சாச்சு. கரெக்டாக இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது நடந்து போகிறதுக்கு. நடக்கிறது நல்லது தான், அதுக்குன்னு வெயிலில் நடக்க சொல்லலை. ஏங்க அப்படி தானே? பார்த்தீங்களா, வெயிலில் நடந்து போகிறோமா எப்படி இருக்கு பாருங்கள். Hello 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 hello. உழைக்கும். டயர்டாயிட்டு காட்டில் கொஞ்சம் உட்காந்து எடுத்து தான் போனோம். புரியுதாங்க? நடந்து போய் அப்பா சாமி காலெல்லாம் வலியாக எடுத்துருது. காலையில் நடந்து வந்தேன் டயர்டாயிட்டு. உண்மையிலே செய்வாய் செய்வாய். இந்த இடம் தான் நிழலாக இருக்குது. அங்கே எல்லாம் பயங்கர வெயிலாக இருக்குது.
யாருமே காணோம். ஹலோ ஹலோ, யாராவது இருக்கிறீங்களா லைவில்? நம்மளும் விவசாய வீடியோ எடுத்து எடுத்து போடுறோம், யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. கிட்டத்தட்ட காலையில் 2 கிலோமீட்டரு, சாயந்தரம் 2 கிலோமீட்டர், சாயந்தரம் ஆகல மத்தியானம். வெட்ட வெயில் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இந்த வெயிலுக்குள்ளால போனால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். முட்டை வெயில். சுரக்கா இருந்தது போல் இருக்கு. சுரக்கா இருக்கோ இல்லையோ பார்த்துட்டு போகலாமா? குழம்புக்கு ஒன்றும் இல்லை. உலகம் உன்னையும் நல்லதை செய்வாய், நல்ல ஒரு சின்ன சுரக்காய் வளைஞ்சிருச்சா இல்லையா? சுரக்காய் இப்போ தாங்க கொஞ்சம் போட்டு வரல. 5-6 நாள் ஆகும். அது அப்படிதான் குட்டி ஒன்று இருக்கு. இது அப்படிதான் 2 நாள் ஆகும். 5-6 நாள் ஆனாதான் சுரக்காய். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சுரக்காய் ஒன்றா பொறிச்சிட்டு போகலான்னு பார்த்தேன். அது வளர்ந்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் பெருசாகணுமா இல்லை போதுமா? போதும்னு நினைக்கிறேன். போதும் தானே? போதும். ஒரு சின்ன காய் எப்படி பத்தும் சொல்லுங்கள். ஓகே, ஒரு சின்ன காய் தான் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா பெருசா, அது கொஞ்சம் பெருசாகும். பெருசானா தான் நல்லாயிருக்கும். ஃபேஸ் காணிங்க. யாருங்க நீங்கள்? யார் யார் யார்? எல்லாம் பிஞ்சு எடுத்து தான் கிடக்கு. இதுலேருந்து ஒரு காய் வாங்கி அரிஞ்சு போடணும். மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வெயிலுன்னா வெயில், வெயிலில் நடந்து வர்றது உங்களால் முடியுமா? என்னாலெல்லாம் முடியாது சாமி. சீக்கிரமாக லைக் பண்ணீங்களா இல்லையா? ஒரே ஒரு ஆள் தான் லைக் பண்ணியிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா பவானி. பவானி தெரியுமா தெரியாதா? வெயிலை பாருங்கப்பா, என்ன வெயில். மணி 12:30 பார்த்தீங்களா? என்னது? ஹரி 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 ஹரி. இருக்கிறீங்களா? யாரோ துணி துவைக்கிறா, யாரு? அவங்க வீட்லையா? இனி வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனியெல்லாம் துணி துவைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பார்த்தீங்களா, கிணறு சூப்பராக இருக்கா? கண்ணாடி கணக்கா தெரியுதா? சீக்கிரம் லைக் பண்ணுங்க, இல்லாவிட்டால் இந்த கிணத்தில் விழுந்துருவேன். லைக் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னேன்னா. ஹலோ அரவிந்த், ஹலோ, யாராவது இருக்கிறீங்களா? யாராவது இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்களேன். வெயிலை பாருங்கப்பா, வெயில் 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 ஓவர். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. நல்லா இருக்கிறீங்களா? ஃபுல்லுமே விவசாய காடு தான் பார்த்துருங்க. எல்லா நெல்லுமே விளைஞ்சிருச்சு. நெல் விளைஞ்சாலே படுக்க ஆரம்பிச்சிரும். படுக்க போட்டுட்டாலே என்னாச்சு? நெல் நல்லா விளைஞ்சிருச்சு. இனி இதை என்ன செய்வாங்க? காய விடுவாங்க. காய விட்ட பிறகு தான் நெல் அறுப்பாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, ஆப்பம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் எல்லாம்? அப்பா பார்த்து தான் போகணும். யாரோ போகிறாங்க. இவரா? ஐயோ, அவரு கூட எல்லாம் நான் போகல சாமி. அவரே போட்டோம் ஓடுவார் என்னதான். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் பவானிங்க. பவானி, பவானி தெரியுமா? ஈரோடு பக்கம் இருக்குல்ல, அந்த ஊர் தாங்க. வெயில் பாருங்க மக்களே, அதிகமாக வெயில். டயர்டே ஆகிருது பார்த்துருங்க. நடந்து போகும்போதே ஒரு வழியாயிரும். சூப்பர். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாம்பு சவுண்டு கேட்குதா? பங்கு பாம்பு இருக்குது. மயிலாடும் பாது பக்கத்தில் ஓட, அப்படிதானே? பாவக்காய் இருக்குதான்னு பார்ப்போமா? வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு.
காட்டில் இந்த வெயிலை பார்த்தீங்களா? வெயில் அப்படியே நடந்துட்டு உலகத்தை அப்படியே பார்த்தீங்களா? நல்லா இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே நடந்து போகிறேன். அதில் உட்காந்துக்கலாமோ? டயர்ட் ஆகிட்டு வெயில். நான் இவ்வளோ நாள் இதில் நடந்தது இதில் உட்காந்துட்டு கால் வலி வந்துருச்சு.